இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இன்றைய வாசகங்கள் நமக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால், நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாக நல்ல செயல்களை செய்கிற மக்களாக இருக்க வேண்டும் என்றும், கடவுள் நம்மை அன்பு செய்வது போல நாமும் அவரை அன்பு செய்து வாழும் பொழுது இறைவனின் இரக்கத்தையும் இறைவனின் கனிவையும் இறைவனின் பொறுமையையும் நாம் வெளிப்படுத்துகின்ற மக்களாக இருக்கின்றோம் என்பதை தெளிவுபடுத்துகிறது. எனவே இறைவன் கொடுத்திருக்கிற வாழ்க்கையை நாம் பயன்படுத்தி இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ்வோம். அப்போது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதித்து நாம் செய்கின்ற செயல்களில் வெற்றியை காண செய்வார். நாம் அற்புதங்களை அனுபவிக்க அவர் உதவுவார். ஆண்டவரே, நீர் எங்களை அன்பு செய்து வழிநடத்துகின்ற உமது கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ரூத் இவ்வாறு கூறுகின்றார்: உம்மோடு வராமல் உம்மை விட்டு பிரிந்து போகும்படி என்னை நீர் வற்புறுத்த வேண்டாம். நீர் செல்லும் இடத்திற்கே நானும் வருவேன். உமது இல்லமே எனது இல்லம், உம்முடைய இனமே எனது இனம், உம்முடைய தெய்வமே எனக்கும் தெய்வம் என்று சொல்லி இறைவனை ஏற்றுக்கொள்கிறார். நாமும் இறைவன் கொடுத்த வாழ்க்கையை பயன்படுத்தி இறைவனை ஏற்றுக்கொண்டு நல்லவர்களாக வாழ்வோம். அப்போது இறைவன் நாம் செய்கிற நல்ல செயல்களை முன்னிட்டு நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டு கட்டளைகளை கொடுக்கின்றார். சிறந்த கட்டளைகளாக இவை விளங்குகின்றது. இதோ, உன் முழு இதயத்தோடும் முழு மனத்தோடும் உம் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. மேலும் நீ உன்மீது அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்து இருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பதை இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்துகிறார். நாம் இறைவனை அன்பு செய்ய வேண்டும். இறைவன் நம்மை நிறைவாக அன்பு செய்கிறார். அன்பு பொறுமையுள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது, இழிவானதை செய்யாது, அன்பு ஒருபோதும் அழியாது என்று அன்பை பற்றி நாம் வாசிக்கின்றோம். அந்த அழியாத இறைவனை அன்பு செய்து நம் சொல்லாலும் செயலாலும் இறைவனுக்கு ஏற்றவர்களாக நாம் வாழும் பொழுது இறைவன் நம்மை நிறைவாக இவ்வுலகிலும் மறு உலகிலும் ஆசீர்வதிப்பார். இந்த வரத்திற்காக ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். மேலும் நம்முடைய தேவைகளுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.